சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு விடிவு காலம் வந்தாச்சு. ரூபாய் 15,000 தூக்கி கொடுக்கும் தமிழக அரசு. செய்தியை முழுமையாக கேட்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக விவசாயிகளுக்கு ரூபாய் 15,000 மானியம் வழங்கும் திட்டத்தை திமுக அரசு அறிமுகம் செய்துள்ள நிலையில் இந்த திட்டம் தொடர்பாக விரிவாக தெரிந்து கொள்வோம். சப்சிடி ஃபார் ஃபார்மர்ஸ், அதாவது தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து வருகிறது. அந்த வகையில் விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்கும் திட்டத்தை தற்போது அறிவித்துள்ளது. அதன்படி வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சரின் 2024 முதல் 2025 ஆண்டு வேளாண்மை நிதி நிலை அறிக்கையின்படி காய்கறிகள், சிறுதானியங்கள், பழங்கள், மணமூட்டும் பொருட்கள், சுவை தாளித்த மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு விவசாயிகள், உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் மற்றும் சிறு வேளாண் வணிகர்களுக்கு ஏற்றுமதிக்கு தேவையான சான்றிதழ்கள் பெற மானியம் வழங்கும் திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் 1/4/2024க்கு பிறகு பெறப்பட்ட ஏற்றுமதி குறித்த சான்றிதழ்களான இறக்குமதி ஏற்றுமதி குறியீடு அதாவது IEC, digital கையொப்பம் பதிவு மற்றும் உறுப்பினர் சான்றிதழ் அதாவது RCMC, இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரப்படுத்துதல் சான்றிதழ் அதாவது சென்ட்ரல் FSSAI உள்ளிட்ட சான்றிதழ்கள் மற்றும் அதற்கான ரசீது அலுவலகத்தில் சமர்ப்பித்த பின்னர் வேளாண்மை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையம் அதாவது APEDA, வெளிநாட்டு வர்த்தக இயக்குநரகம் அதாவது DGFT போன்ற ஏற்றுமதி நிறுவனங்களுடன் ஆலோசனை செய்த பிறகு அதிகபட்சமாக நபர் ஒருவருக்கு ரூபாய் 15,000 வரை பின்னேற்பு மானியம் வழங்கப்படும். தமிழக அரசின் அசத்தல் அறிவிப்பால் ஏற்றுமதியில் ஆர்வமுள்ள விவசாயிகள், உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் மற்றும் சிறு வேளாண் வணிகர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலக இணைப்பு கட்டிடத்தில் செயல்பட்டு வரும் வேளாண்மை துணை இயக்குனர் அதாவது வேளாண் வணிகம் அலுவலகத்தினை நேரிலோ அல்லது மின்னஞ்சல் மூலமோ அதாவது மின்னஞ்சல் முகவரி ddab.namakkal@gmail.com மூலமாகவோ தொடர்பு கொண்டு பயன்பெறுமாறு நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். மேலும் கரூர் மாவட்ட விவசாயிகளுக்கு வெளியாகியுள்ள அறிவிப்பில் மா, தென்னை, சிறுதானியங்கள், முருங்கை, மஞ்சள், சின்ன வெங்காயம் மற்றும் வெள்ளரி போன்றவற்றை பயிரிடும் ஆர்வமுள்ள விவசாயிகள் மற்றும் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் 1/4/2024க்கு பிறகு ஏற்றுமதி குறித்தான சான்றிதழ்களான இறக்குமதி ஏற்றுமதி குறியீடு IE கோடு பதிவு மற்றும் உறுப்பினர் சான்றிதழ் அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் மெம்பர்ஷிப் சர்டிஃபிகேட், டிஜிட்டல் கையொப்பம், FSSAI, மத்திய உரிமம் போன்றவற்றிற்கான ரசீது சமர்ப்பித்தால் வெளிநாட்டு வர்த்தக இயக்குநரகம் அதாவது DGFT, வேளாண்மை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருள் ஏற்றுமதி ஆணையம் அதாவது APEDA போன்ற ஏற்றுமதி நிறுவனங்களின் ஆலோசனையின் பேரில் அதிகபட்சம் ரூபாய் 15,000 பின்னேற்பு மானியமாக வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
எனவே ஏற்றுமதியில் ஆர்வமுள்ள விவசாயிகள் மற்றும் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் இத்திட்டத்தினை பயன்படுத்தி கொள்ள வேளாண் துணை இயக்குனர், வேளாண் வணிகம் கரூர் மற்றும் வேளாண்மை அலுவலர்கள் ஆகியோரை தொடர்பு கொண்டு கூடுதல் தகவல்களையும் ஏற்றுமதிக்கான வழிமுறைகளையும் பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.